அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி விரத முறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மாதா மாதம் வரும் சிவராத்திரியை காட்டிலும் மாசி மாதம் தேய்பிறை நாளில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக ரொம்பவும் விசேஷமாக விரதம் இருந்து கொண்டாடப்படுகிறது. வேண்டிய வரங்களை வேண்டியபடி பெறக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில் வருகிறது. அன்று ஈசனை வழிபடும் முறையும் நான்கு கால பூஜைகளை மேற்கொள்ளும் முறையும் பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ விரதத்தை காலையிலிருந்து ஆரம்பித்து மாலை வரையிலும் தொடர வேண்டும். பின்னர் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை நாளை காலையிலிருந்து விரதத்தை கொண்டு மாலையில் நான்கு கால பூஜைகள் செய்து மறுநாள் அதிகாலை வரை நீடித்து விரதத்தை முடிக்க வேண்டும். வேண்டிய வரங்களை அப்படியே சிவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மகா சிவராத்திரியில் சிவனை பரிபூரணமாக மனதில் நினைத்து விரதம் இருந்து பக்தியுடன் வழிபட வேண்டும். இந்த மகா சிவராத்திரியில் தெரியாமலும் விரதம் இருந்து வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு கிடைக்க பெறாத அற்புதமான பல வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து உணவேதும் உண்ணாமல் விரதம் இருந்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சாதாரணமாக வீட்டில் விளக்கேற்றி பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டு மாலையில் கோவிலுக்கு சென்று வந்து பின்பு விரதத்தை முடித்து எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். பின்பு புதன்கிழமையில் மகா சிவராத்திரி அன்று காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து தொடர்ந்து ஒரு மணி நேரமாவது அமர்ந்து தியானம் மேற்கொள்ள வேண்டும். மாலை ஆறு மணிக்கு முதல் கால பூஜையை துவங்க வேண்டும். முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு செய்வதாகும். இந்த நேரத்தில் சிவனுக்கு விளக்கேற்றி வைத்து பாசி பருப்பு கலந்த பொங்கலை நெய்வேத்தியம் படைத்து ஏழரை மணிக்கு பால் அபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இரவு பத்து மணிக்கு இரண்டாம் கால பூஜையை துவங்க வேண்டும். இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபடுவதாகும். இந்த நேரத்தில் பஞ்சாமிர்தத்தால் பத்தரை மணி அளவில் அபிஷேகம் செய்து சிவனுக்கு பொங்கல், பாயாசம், கற்கண்டு ஆகியவற்றை நெய்வேத்தியம் படைத்து மனதார வழிபட வேண்டும். லிங்கோத்பவராக காட்சியளிக்கக்கூடிய இந்த மூன்றாம் கால பூஜையில் தாய் பார்வதி தேவி வழிபடக்கூடிய நேரமாகும். நள்ளிரவு பன்னெண்டு மணி அளவில் இந்த பூஜையை மிக முக்கியமாக செய்ய வேண்டும். எள்ளு சாதத்தை தயார் செய்து நெய்வேத்தியம் படைத்து லிங்கத்திற்கு தேனால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின்பு வில்வத்தால் அர்ச்சனை செய்து ஓம் நம சிவாய எனும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தொடர்ந்து நூத்தி எட்டு முறை உச்சரியுங்கள். அதிகாலை நாலரை மணிக்கு கடைசி நான்காம் கால பூஜை. தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள், முனிவர்கள் என்று அனைத்து சிவ பக்தர்களும் வழிபடக்கூடிய காலமாகும். இந்த நேரம் வரை கண் விழித்திருந்து சிவபெருமானை மனதில் நிறுத்தி பக்தியுடன் கரும்புச்சாரால் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சுத்த சாதத்தை நெய்விட்டு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு மகா சிவராத்திரி விரதத்தை முறையாக முடிக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.